சார், இப்போ நீங்கள் பேராசிரியராக இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய காலை மாணவர்களோட மனநிலை எப்படி சார்?
அவங்கள பத்தி சொல்லணும்னா சார், அவங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்டவர்களா இருக்காங்க. சோசியல் மீடியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அவங்க. ஏன் நீங்க வந்து இப்ப வெஸ்டர்ன்ல எல்லாம் சொல்றாங்கல்ல, டிஜிட்டல் ஃபாஸ்டிங்ன்னு சொல்றாங்க. ஒரு நாள் எந்த கெட்ஜெட்டையும் தொடாமயே இருக்கிறாங்க.
ம். ஆ.
அந்த மாரி நம்மளும் ஏதாவது ஒரு சர்வர டவுன் பண்ணா என்ன? எல்லா சோசியல் மீடியா சர்வரையும் ஒரு நாள் டவுன் பண்ணுங்க. இல்லன்னா 10 மணிக்கு மேல டவுன் பண்ணிடுங்க. இப்ப இந்த காதல்லயே 3 காதல இவங்க சொல்றாங்க சார் எனக்கு.
ம்.
பசங்கள்ட்ட நான் கண்டறிஞ்சது, கேட்டறிஞ்சதுன்னா, ஒரு ஆள காதலிக்கிறாங்க. ஒரு பையன் பெஸ்டியாம். ஒரு பையன் பெஞ்சிங்கிறாங்க. இன்னொன்னு வந்து சார், இந்த ஃபோனால அவங்களுக்கு ஒரு ஆங்சைட்டிங்கிற ஒரு வியாதி வருது சார். நெறைய பசங்கள பார்க்குறேன். அதுக்கான மாத்திரை எடுத்துக்கிறாங்க.
ம்.
அந்த அந்த ரீல் பார்த்து பார்த்தே.
ம்.
அவங்களால ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல அந்த கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
பண்ணணும்.
20 நிமிஷமே அதிகம் அவங்களுக்கு.
ஆ.
அவங்க வந்து ஒரு 3 மணி நேரம் லெசன ஒரு 30 செகண்ட் ஸ்டேட்டஸ் மாரி கேட்கறாங்க.
ஆ.
சின்னதா.
சார், இப்போ நீங்கள் பேராசிரியர் இருக்கிறதுனால இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த அரசியல் பற்றி பேசிட்டு பேசினதுனால இப்போ நடிகர் vijay வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். சார். ம். ஆமா.
மாணவர்களோட மனநிலை எப்படி இருக்கு? vijay அது ஆதரவு தெரிவிச்சு பேசுறாங்க. நீங்க கல்லூரியில் பார்க்கும்போது கல்லூரி மாணவர்கள் எப்படி பேசுறாங்க?
நான் சந்தித்த மாணவர்கள்லாம் எல்லாரும் அவர் சொன்னா கேட்கறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு சார். அவர் எல்லா வகையிலும் ரசிக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்கு. அந்த மாரி மாணவர்களையும் பார்த்துருக்கேன். அவங்களும் அந்த vijay அரசியல் வருகைய எதிர்பார்க்குறாங்க.
இப்போ மாணவர்கள் சப்போர்ட் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்க பார்த்த வரைக்கும் மாணவர்கள் சப்போர்ட் விஜய்க்கு நிறைய இருக்குங்க. vijay என்ன மாதிரி வியூகம் வகிக்கலாம்னு நினைக்கிறீங்க? அரசியல்ல வந்தா இதெல்லாம் செஞ்சா மாணவர்களோட சப்போர்ட் இன்னும் அதிகம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா vijay என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க? Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்ம சந்திக்க இருக்கிறது மத்திய பாதுகாப்பு படை அதிகாரியும் பேராசிரியர் மற்றும் சிறந்த சிறுகதை எழுத்தாளருமான திரு முனைவர் கா. வீரமணி அவர்கள் சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களோட மத்திய பாதுகாப்பு படை அதிகாரியாக இருந்திருக்கீங்க, பேராசிரியராக இருந்திருக்கீங்க, சிறந்த சிறுகதை எழுத்தாளராக இருந்திருக்கீங்க. எப்படி சார் இத்தனை டிஃப்ரென்ஸ் இது ப்ரொஃபைல்ஸ் எப்படி உங்களுக்கு இதில் வந்துருக்கு சார்?
நன்றி சார். நான் மத்திய பாதுகாப்பு படையில ஒரு 25 ஆண்டு காலம் பணிபுரிஞ்சேன் சார். அங்க இருந்தே இந்த வெறுப்பு ஓய்வு பெறலான்னு ஒரு எண்ணம் வந்தப்ப, இந்த ஆசிரியர் தொழிலுக்கான, ஆசிரியர் தகுதிக்கான எல்லா தேர்வையும் அங்கிருந்தே எழுதி முடிச்சேன் சார்.
ம்.
அங்கிருந்தே இந்த தகுதியை பெற்றுக்கொண்டு வந்து பேராசிரியரா உருமாறியாச்சு. அப்புறம் இலக்கியம் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வாசிக்கிறது, எழுதுறதுங்கிற ஒரு பழக்கம் இருந்ததுனால, அது அப்போயிலேருந்தே அது தொடர்ந்துக்கிட்டு இருக்குது சார்.
இல்ல சார், இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, இந்த மத்திய பாதுகாப்பு படை அது வந்து ஓய்வு பெற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா, இந்த செக்யூரிட்டி சர்வீசஸ் எடுத்து நடத்துவாங்க. இது பண்ணுவாங்க. ஆனா நீங்க வந்து இந்த கல்லூரி பேராசிரியர்ங்கிற விஷயத்துக்குள்ளார எப்படி போனீங்க நீங்க?
ஆக்சுவலா அப்படி தான் எல்லாரும் போயிருக்காங்க. என்னுடைய சகோ ஊழியர்கள் எல்லாமே. ஒண்ணு செக்யூரிட்டி சைடு போயிட்டாங்க, இல்லைன்னா கார்ப்பரேட் சைடு போயிட்டாங்க. நான் மட்டும் வித்தியாசமா இந்த ஏதாவது செய்யணுங்கிற ஒரு யோசனையில இருந்தேன். நான் ஓய்வு பெறுகிற சமயத்தில டாக்டர் அப்துல் கலாம் ஐயா வந்து பிரசிடெண்ட்டா இருந்தாங்க. அவர பத்திய செய்திகள் வந்து கொண்டே இருந்துச்சு. கண்ணுக்கு நேரா ஒரு சாதாரண ஆள ஒரு பெரிய போஸ்ட்ல உட்கார்ந்துருக்காருங்கும்போது, அவர பத்தியான ஆர்வம் ரொம்ப வர ஆரம்பிச்சுட்டு, அவரு புத்தகங்கள்லாம் நெறைய படிக்க ஆரம்பிச்சேன். அவரு என்ன புத்தகம் படிச்சாருங்கிறதெல்லாம் கூட படிக்க ஆரம்பிச்சேன். அது வெலாசிட்டின்னு ஒரு புத்தகம் படிச்சாரு. அது பிசிக்ஸ் சம்மந்தப்பட்டது. அது எனக்கு தெரியாதுன்னா கூட அவரு படிக்கிறாருன்னே படிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
கடைசியில அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, "நீங்க என்னவா ஆகப் போறீங்க பிரசிடென்ட்டுக்கு அப்புறம்?" அப்படின்னோனே, நான் பேராசிரியர் பணிக்கு தான் போறேன்னு சொன்னாரு. அப்ப அந்த பணி மேல எனக்கு ஒரு பெரிய ஆர்வம் வந்துருச்சு. அவ்வளோ பெரிய மனுஷனே பேராசிரியரா போம்போது, நம்மளும் அந்த பணிய தேர்ந்தெடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்னென்ன தகுதிகள் தேவைங்கிறத நான் கண்டறிஞ்சுட்டு, அந்த ஒவ்வொரு தகுதியா நான் அடைய ஆரம்பிச்சு, அப்புறம் அதில சக்சஸ் ஆனேன்.
சார், இப்ப நீங்க பேராசிரியரா இருந்துட்டு இருக்கீங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, இன்றைய காலை மாணவர்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு?
இன்றைய மாணவர்கள்னா சார், மாணவர் பொதுவா சொல்ல முடியாது சார். மாணவர்கள ஒரு 3 பகுதியா நான் எப்போதுமே பிரிச்சு பார்ப்பேன். ஒண்ணு வந்து ஒரு மேல்தட்டு மாணவர்கள் அவங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த சமூகத்தில எது நடந்தாலும் கவலை இல்ல. அவங்களுடைய வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்பட்டு விட்டது. 2வது வந்து நல்லா படிக்கிற மாணவர்கள். அவங்க நல்ல மார்க் எடுத்து நல்லா படிச்சு பெரிய கல்வி நிறுவனங்கள்ல போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க வாழ்க்கையில பெரிய இடத்த அடைஞ்சிடுறாங்க. 3வது அதிகபட்சமா இருக்கிற மாணவர்கள் தான் இப்போ என்னுடைய கவனத்திலயும், நம்மளுடைய எல்லார் கவனத்திலயும் இருக்கிற மாணவர்கள் தான்.
ம்.
அவங்கள பத்தி சொல்லணும்னா சார், அவங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்டவர்களா இருக்காங்க. சோசியல் மீடியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அவங்க.
ம்.
அவங்க வந்து சோசியல் மீடியாவால் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு மாணவ சமூகமா அவங்க இருக்கிறாங்க. இது இது எப்படி சொல்றதுன்னா, இத வந்து எல்லாரும் அவங்கள நம்ம குறை சொல்லிட்டே இருக்காங்க அந்த மாணவர்கள. இவங்க மொபைல்ல இருக்கான், மொபைல்லயே இருக்கிறான் உலகம் அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம வந்து ஒரு அவைலபிலிட்டி அவங்களுக்கு குடுத்துட்டோம். அவங்க அதில டிஸ்ட்ராக்ட் ஆவுறாங்க. நம்ம தான் அதில அவங்களேருந்து மீட்டு எடுக்கணுமே தவிர, அவங்கள குற்றவாளியாவே ஆக்கிட்டு இருக்க ஒரு மனப்பக்குவத்த நான் பார்க்குறேன்.
இல்ல சார். என்னன்னா பெரும்பாலும் மாணவர்கள் வந்து சோசியல் மீடியால அடிக்ட் ஆயிருக்குங்கிறது உண்மதான்.
ம்.
அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து சோசியல் மீடியால நெறைய நல்ல விஷயங்கள் இருக்கு.
ம்.
ஸோ ஆனா மாணவர்கள் வந்து அத பின்பற்றது கிடையாது. இத மட்டும் தீய என்னென்ன கெட்ட வழக்கங்கள்லாம் இருக்கா, என்னென்ன குறுக்கு வழிகள் இருக்கோ, இத மட்டும் தானே பார்க்குறாங்க.
ம்.
அதுதான் காரணம். அதுக்காக காரணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் எப்போதுமே ஒரு விஷயம் இருக்குதுன்னா, நல்லதும், கெட்டதும் இருக்கும். இவங்க வந்து நல்லத எடுத்துக்காம கெட்டத எடுத்துக்கிறாங்கங்கிறதுக்கு இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நம்ம தான் பொறுப்புங்கிறேன். இத ரெகுலேட் பண்ணணும். இத எப்படி ரெகுலேட் பண்ணணும்னா, இப்போ நீங்க வந்து இத அவங்களுக்கு அவைலபிலிட்டிய கம்மி பண்ணிடணும்.
ம்.
இப்போ நீங்க ஒரு ஊர்ல ஒரு கலவரம் நடக்குதுன்னா, அங்க உடனே இன்டர்நெட்ட குளோஸ் பண்ணிடுறாங்க. இன்டர்நெட்ட சீஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா, தவறான செய்திகள் பரவிடக்கூடாதுன்னு.
சரி, பரவக்கூடாதுங்கிறதுக்காக.
இப்போ இப்போ வந்து இந்த மாணவர்களுக்கு தவறான செய்திகளும் அவைலபிளா இருக்கு. நல்ல செய்திகளும் அவைலபிளா இருக்கு. நீங்க கண்டிக்கிற நம்ம தவறான செய்திகள் வரவிடாம ஏன் பார்க்கக்கூடாது?
அது தவறான
அதுக்கு ஏதாவது சோசியல் மீடியா ரெகுலேஷன் ஆக்ட் போட்டு, யாரும் எந்த வீடியோவும் போடணும்னா பர்மிஷன் வாங்கி போடணும். அதுக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்கணும். அந்த மாரி எதுவும் ஒரு சட்டத்தை இயற்றுங்க.
அது என்னன்னா சார், முன்ன வந்துட்டு இந்த சேட்டலைட் சேனல்ஸ்லாம் இருக்கு. அவங்களுக்குலாம் ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியாஸ பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு எல்லார்ட்டயுமே இன்னைக்கு சோசியல் மீடியா வச்சிருக்காங்க இன்னைக்கு. ஸோ எல்லாருமே வந்துட்டு இது பண்றது கஷ்டம். அது வந்து அந்த ஒரு வீடியோ ஒரு வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ வந்துட்டு அவங்க சமூக வலைத்தளத்திலிருந்து நீக்க முடியுது. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு அது ரொம்ப பரவலா ஆயிடுது. அது அது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
இல்ல அது ஒரு இம்பாக்ட் ஆன பிறகு அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கலாமே!
அது
பிரிவென்ஷன். இப்போ ஒரு வீடியோ போடணும்னா ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கணும். அந்த மாரி எதுவும் அந் ம்.
அப்புறம் அதுதான் அதுல என்ன பிரச்சனைனாக்கா, ஒரு நாளைக்கு சாதாரணமா ஒரு 10 வீடியோ வருதுன்னாக்கா பரவால்ல. ஒரு நாளைக்கு 1,00,000 வீடியோ வருது, 2,00,000 வீடியோஸ் போடுறாங்க.
இல்ல
அத எப்படி கண்காணிக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல சார். கண்காணிக்கணும், தடுக்கணுமே சார். இப்ப எப்படி சார் நீங்க இன்டர்நெட்டே பந்த் பண்ணிறீங்க? ஏதாவது கலவரம் நடக்குது சார். மணிப்பூர்ல கலவரம் நடந்துச்சு.
நடக்குது. ஆமா.
எந்த சோசியல் மீடியாவும் இல்ல குளோஸ் பண்ணிறீங்க.
ம்.
ஏன் இந்த விஷயம் இதுவும் ஒரு பெரிய கலவரமா மாறக்கூடும். பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். எல்லா இளைஞர் சமுதாயமும் இப்படி சீரழிஞ்சு போயிட்டாங்க. இந்த ஃபோன் மயக்கத்திலே இருந்துட்டாங்கன்னா, அப்ப நீங்க ஆரோக்கியமான மாணவ சமுதாயம் உங்களுக்கு கிடைக்காது.
கண்டிப்பா.
அவங்கள கண்ட்ரோல் பண்ற இடத்துல நம்ம இருக்கிறோம். ஏன் நீங்க வந்து இப்ப வெஸ்டர்ன்லலாம் சொல்றாங்கல்ல, டிஜிட்டல் ஃபாஸ்டிங்ன்னு சொல்றாங்க. ஒரு நாள் எந்த கெட்ஜெட்டையும் தொடாமயே இருக்கிறாங்க.
ம். ஆ.
அந்த மாரி நம்மளும் ஏதாவது ஒரு சர்வர டவுன் பண்ணா என்ன? எல்லா சோசியல் மீடியா சர்வரையும் ஒரு நாள் டவுன் பண்ணுங்க. இல்லன்னா 10 மணிக்கு மேல டவுன் பண்ணிடுங்க.
ம்.
அந்த மாரி எதுவும் வாய்ப்பு இல்லையா? அதையே ஆராயக்கூடாதுன்னு என்னோட
இல்ல அந்த மாரி நடக்கும்போது, பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னாக்கா, அந்த நேரத்தில தான் ஒரு முக்கியமான பிரச்சனைகள் ஏதாச்சும் சோசியல் மீடியால திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு வந்துட்டு இப்ப நம்ம தற்போதைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து மக்களவை தேர்தலுக்கான பரப்புரை இப்ப மிக பரபரப்பா போயிட்டு இருக்கு.
ம். ம், ம், ம். ம்.
இந்த நேரத்தில வந்து நீங்க சொல்ற மாரி social media fasting one day after 10:00 அப்படின்னாக்கா, ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அன்னைக்கு.
ம்.
அது வந்து மக்களுக்கு தெரியாமலே போயிடும் இல்லையா அது?
இல்ல இது மறுநாள் தெரிஞ்சுக்க போறாங்க. என்ன அவசரம் சார்? அதான் சார் நீங்க இந்த சோசியல் மீடியாலாம் வராதப்பயும் நம்ம வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம் சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
தேர்தல் நடந்திருக்குது.
நிச்சயமா. ஆ.
செய்திகள் லேட்டா கிடைக்க போகுது. அதனால என்ன குடி மூழ்கிட்டு போகுது? அதனால என்ன பெரிய பாதிப்பு ஏற்பட்டதோ, இல்ல என்ன நாட்டுக்கான நஷ்டம் எதுவும் இல்லன்னு என்னோட யோசனையா இருக்கு.
இல்ல அப்படி கிடையாது. இல்ல அப்படி இல்ல.
ம்.
என்னன்னாக்கா, முன்ன வந்து ஒரு செய்தி போய் சென்று அடையணும் அப்படின்னாக்கா, அது ரொம்ப தாமதமா இருந்தது. இப்ப வந்துட்டு அடுத்த நிமிஷம், அடுத்த செகண்டே உள்ள போயிடுது.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப உதாரணத்துக்கு சொல்லப்போனா, இன்னும் எம்ஜிஆர் உயிரோட இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நெறைய மக்கள் இருந்திருந்தாங்க. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு அது.
ம். இருக்கு.
ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் எம்ஜிஆர் உயிரோட தான் இருக்காரு அப்படிங்கிற மாரி செஞ்சுட்டு இருந்தாங்க.
கரெக்ட். உண்மதான். ஆமா,
ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா, இப்ப செல்போன் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு, ஒரு செகண்ட் அடுத்த நிமிஷம் என்ன நடக்குது? உலகத்துல ஏதோ ஒரு மூலையில எங்க எது நடந்தாலும் உடனே தெரிஞ்சிரும். உடனே அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் இங்க தெரியுது.
ஆமா.
ஸோ அது காரணம் சோசியல் மீடியா அவேர்னஸ் தானே அது.
இல்ல சார். அது தெரிஞ்சு என்ன பயன் சார்.
தெரிஞ்சு என்ன பயன் சார்? அது அது நல்ல ஆரோக்கியமான விஷயம் தானே அது.
இல்லையே சார். இந்த சோசியல் மீடியாவுல சார், இந்த இளைஞர்கள் என்னுடைய மாணவர்கள்லாம் மத்த உலக நிகழ்வுகளோட கட்டாயிடுறாங்க சார். அவங்களுக்கு விவசாயம் தெரியல, நெசவு தெரியல, கட்டுமானத்துறை பற்றி தெரியல, இலக்கியம் தெரியல, கலை தெரியல. அவங்களுக்கு எந்த மற்ற வாழ்வியல் சமாச்சாரங்களை எல்லாத்தையும் மறந்துடுறாங்களேயா. அவங்களுக்கு வந்து இந்த சோசியல் மீடியா குடுக்குறது தான் இன்ஃபர்மேஷன். அந்த சோசியல் மீடியா தான் உலகம். இதையும் தாண்டி ஒரு உலகம் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியலையா.
இதை பத்தி பேசணும் பார்த்தா சோசியல் மீடியா மட்டும் இல்ல, இன்றைய மாணவர்கள் மத்தியில வந்துட்டு பார்த்தீங்கன்னா போதை பழக்கம் அதிகமா இருக்குது.
ம். ஆ.
எதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்ல போதை பழக்கத்துக்கும் அவங்க காரணம் இல்லையா அது. நம்ம தான் காரணம்.
ஆ.
நீங்க அவைலபிலிட்டி நம்ம குடுத்துடுறோங்க அவங்களுக்கு. அவைலபிலிட்டி குடுத்துடுறோம் அவங்களுக்கு. அவங்க சாதாரண பீர்ல ஆரம்பிச்சு, பீர்ல போதை கிடைக்கலன்னு அடுத்த கட்டத்துக்கு போய், அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய், அவங்க எங்கேயோ ஒரு எண்டுக்கு போயிடுறாங்க. ஏன்னா, அந்த ஹியூமன் வாண்ட்ஸ் ஆர் அன்லிமிட்டெட்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களோட தேவை வந்து அதை தாண்டி தாண்டி போறாங்க. நமக்கு இத தீர்க்க ஒரே வழி அவங்களோட எராடிகேட் பண்ணிடணும். எங்கேயுமே அவங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கக்கூடாது. அரசாங்கம் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கி அத சுத்தமா எடுத்துட்டாங்கன்னா, மாணவர்கள் சமுதாயமோ, இளைஞர் சமுதாயமோ தப்பிச்சிடும்.
ஆனா இன்னைக்கு அது அது நடைமுறைக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
நடைமுறைக்கு சாத்தியம்னா அவங்க வருவாய் ஈட்டுறதுக்கு சொல்றீங்களா? இல்ல எப்படி?
இல்ல வருவாய் எடுத்துக்கிட்டு இல்ல, அது அரசு வந்துட்டு அதை தடை செய்யறதுக்கான சாத்தியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களாங்கிறேன்.
ம். நெறைய சாத்தியம் இருக்கு சார். வழிகள அடைச்சிடலாமே சார்.
இல்ல சார், இன்னைக்கு வந்துட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களவை தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
ம்.
போற இடத்துல தேர்தல் நடக்க இருக்கிறது.
ம்.
அதுக்கான பரப்புரை நிறைய போயிட்டு இருக்கு. பெரிய தலைவர்கள் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. மக்கள் போற எல்லா இடங்களையும் வந்துட்டு நம்ம ஊர்ல டாஸ்மாக க்ளோஸ் பண்ணுங்க க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நான் அதுக்கான சாத்தியங்கள் எந்த தலைவர்களும் அதை பத்தி பேசவே இல்லை.
ம்.
யாருமே இதை நாங்க மூடுவோம் அப்படிங்கிற பத்தி யாருமே பேசல, யாருமே அதுக்கான வாக்குறுதி கொடுக்கல.
ம். ம்.
ஒரு சில சின்ன சிறிய கட்சிகள் மட்டும் நாங்கள் வந்தால் தடை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அவங்க வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதனால அவங்க சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது இல்லையா?
ம். ம்.
அது இல்லாம 2016 தேர்தல் வந்துட்டு திமுக அவர்களே திமுக வந்து நாங்க வந்தா டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னாங்க. அதனாலே அவங்க தோத்து போயிட்டாங்க.
ம்.
அதனால நாங்க 2021 தேர்தலில் வந்து இப்ப கேட்டப்ப கூட அவங்க அதுக்கான சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. மலுப்பலா தான் பதில் சொல்றாங்க. ஸோ இப்போ அரசாங்கம் எப்படி அதை தடை பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சார் எங்கேயாவது ஒரு கட் ஆஃப் வேணும் சார் இதுக்கு. யாராவது ஒரு ஆள் அத கட் பண்ணி நிறுத்தணும். எந்த சாதக பாதகங்களையும் ஆராயாம, நான் இது எனக்கு வந்து அரசியல் பற்றியான பெரிய தெளிவோ, அத பத்தி பேசுறதுக்கான ஆ.
நிறுத்தணும். இல்ல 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 நான் அரசியலுக்கான இது கேட்கல. ஆனா என்ன சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவுன்னு சொல்றதுக்கு காரணம் வந்துட்டு அது வந்துட்டு இன்றைய அரசியல் களத்துல வந்துட்டு ஓட்டு இல்லாம போயிடுமோ, அவங்க ஜெயிக்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா?
ஆ. இல்ல சார். அதுதான் சார். யாராவது ஒரு ஆள் பலி குடுக்கணும் சார் இத. யாராவது ஒரு ஆள் பலியாகணும் இத. அவங்க யாராவது ஒரு ஆள் தன்ன தானே பலி குடுத்துக்கிட்டா இந்த பிரச்சனைக்கு தீர்வு.
பலி கொடுத்துக்கிட்டா தான் அதை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க.
ஏன் சார் நாட்டுக்காக எவ்வளவோ பேர் தன்னை உயிர மாய்ச்சுக்கிட்டாங்க. ஒரு பெரிய சமூகத்த கட்டமைக்கிறதுக்கு, ஒரு ஆரோக்கியமான சமூகத்த கட்டமைக்கிறதுக்கு ஒரு கட்சி தன்னை பலி குடுத்தா என்னங்கிறது என்னோட சாதாரண கேள்வியா இருக்கு சார்.
இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, முக்கியமா வந்துட்டு இந்த காதல் வயப்படுறது இருக்காங்க.
ஆமா சார்.
ரொம்ப சின்ன வயசுலயே சார். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜ் முடிச்ச பசங்க தான் காதல்ல ஈடுபடுவாங்க.
ஆமா.
இப்ப ஆனா பசங்க பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டைம்லயே ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கு இத எப்படி இது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க இது?
ஆமா சார். இல்ல
என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
<laughs> இதுக்கும் நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசின சோசியல் மீடியா தான் காரணம் சார்.
ஆ.
ஒரு காம்ப்ளெக்ஸே வந்துருது. அவங்களுக்கு ஒரு கேர்ள் ஃபிரெண்ட் இல்லைங்கிறங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸே வந்துருது. வீட்லயே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ம்.
எனக்கு கேர்ள் ஃபிரெண்ட் இல்ல, பாய் ஃபிரெண்ட் இல்லன்னு அப்பா அம்மாட்டயே சொல்றாங்க.
ம்.
அப்பா, அம்மா அதுக்கான ஆலோசனைகள் அவங்களும் வருத்தத்துல ஆழ்ந்துடுறாங்க. இது ஏதோ ஒரு அங்கீகாரம் போல இருக்கு. இது இல்லன்னா அவ்வளோதாங்கிற மன் ஆமா.
அப்பா, அம்மா கூட பேசுற அளவுக்கு வந்துட்டா சார் பசங்க.
இது நெறைய ஏன் எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஏன் இருக்கு? எனக்கு யாரும் ஃபிரெண்ட்ஸே இல்ல அப்படிங்கிறாங்க.
ஆ. இல்ல ஃபிரெண்ட்ஸே இல்லங்கிறது வேற. எனக்கு கேர்ள் ஃபிரெண்ட் இல்ல, பாய் ஃபிரெண்ட் இல்ல அப்படின்னு சொல்லி.
ம். இல்ல அதுவும் ஒரு சிலர் கேஸ் நான் கேள்விப்படுறேன். போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ற எனக்கு பாய் ஃபிரெண்டே இல்ல.
ஆ. ஆ.
அப்படிங்கிற மாரியான மனநிலையில உள்ள குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு தெரியல, அதோட அர்த்தம் தெரியல.
தெரியல.
நம்ம பார்க்குற அர்த்தத்துல அவங்க பார்க்கல.
இன்னும் புரியுது.
அத ஒரு அங்கீகாரமா, அவங்களுக்கான அங்கீகாரமா அத பார்க்குறாங்க.
ஆ. பார்க்குறேன்.
அது தவறான கண்ணோட்டத்துல நம்ம பார்க்க வேண்டாம். இல்ல அது ஒரு ஒரு மேண்டேட்டரியா போயிடுச்சு. அது ஒரு தேவையா போயிடுச்சுன்னு நெனைக்கிறேன் சார் நான் இப்போ.
ம்.
பட் இவங்க ஒரு ஃபார்ம் வச்சிருக்காங்கல்ல. நீங்க அந்த காலத்துல முக்கோண காதல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா சார்.
உங்கள ஒருத்தர் லவ் பண்ணுவாங்க. அவங்க வேற யாரையா லவ் பண்ணுவாங்க.
ஆமா.
இப்படி இருக்கும். இப்ப இந்த காதல்லயே 3 காதல இவங்க சொல்றாங்க சார் எனக்கு.
ம்.
பசங்கள்ட்ட நான் கண்டறிஞ்சது, கேட்டறிஞ்சதுன்னா, ஒரு ஆள காதலிக்கிறாங்க. ஒரு பையன் பெஸ்டியாம். ஒரு பையன் பெஞ்சிங்கிறாங்க. பெஞ்சிங்ன்னு வார்த்தை நீங்க கேள்விப்பட்டீங்களா சார்?
இல்ல இப்ப தான் சார் கேள்விப்படுறேன்.
அது பெஞ்சிங்னா சார், அந்த காலத்துல நம்ம கபடி விளையாடும்போது ஒரு 2 பேர ரிசர்வ்ல வச்சிருப்போம்.
ஆ. ஆமா.
அவன் யாராச்சும் கால் உடைஞ்சிட்டு, கை உடைஞ்சுச்சுன்னா அந்த பெஞ்சில உட்கார்ந்திருக்கவன் போவான்.
கால் அடிச்சுன்னா ஆ ஆ வரும். ஓ! ஓகே.
அப்படி ஒண்ணு இருக்கு.
ஆ.
அப்புறம் அந்த புதுசா வேலைக்கு சேர்றவங்கள பெஞ்சில உட்கார வச்சிருப்பாங்க.
ஆமா.
அவங்க உள்ள உள்ளவங்களுக்கு வேலை தேவைப்படும்போது, இவன பணி நிரந்தரம் பண்ணி இவனுக்கு ஒரு சீட்டு குடுப்பாங்க. அதுவரைக்கும் அவன் பெஞ்சிங் எம்ப்ளாயின்னு சொல்லுவாங்க.
Benching employee. Okay.
இப்போ என்னன்னா காதல்ல, இப்போ ஒருத்தியோ ஒருத்தனோ ஒருத்தர காதலிக்கிறாங்க. அந்த காதல்ல அவன் சரியா இல்ல, அவனுக்கு ஏற்றவனா இல்லன்னா, அந்த பெஞ்சிங்ல உள்ளவன் ரிசர்வ்.
ரிசர்வ்ல இருக்கு.
இப்ப காதல்ல கூட இவங்க ஒரு புது யுக்திய கையாளுறாங்க.
<laughs>
இத எப்படி நம்ம எப்படி பேசுறது? இது சரின்னு பேசுறதா, தப்புன்னு பேசுறதாங்கிற விவாதம் போயிட்டு தான் சார் இருக்குது.
இல்ல அது
இது இந்த கலாச்சாரத்தையும் நம்ம ஏத்துக்கணுமாங்கிற ஒரு
இல்ல இத எப்படி மாணவர்களுக்கு புரிய வைக்கிறது? இது வந்துட்டு தவறு. இந்த மாரிலாம் செய்யக்கூடாது. நீங்க வந்துட்டு ஒரு காதலிக்கிறது தப்பு இல்ல. ஆனா அது இந்த மாரி செய்யறது தப்பு. அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த சொல்லி எப்படி புரிய வைக்கிறது மாணவர்களுக்கு?
இல்ல சார், மாணவர்களோட இது வந்து இப்போ உள்ள மாணவர்களோட நிலைமை என்னன்னா சார், இவங்க வந்து படிக்கிறது கிடையாது சார். வாசிக்கிறதே கிடையாது இவங்களுக்கு.
ம்.
வாசிப்பு பழக்கம் போயிடுச்சு. ஏன் வாசிக்கணும்? ஏன் இலக்கியம் தெரிஞ்சுக்கணும்னா, அதுதான் வந்து ஒரு மனநிலைய மாற்றக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
ம்.
உனக்கு தெளிவான மனநிலையை தர்றது வந்து இலக்கியம் தான் சார் அவங்களுக்கு. வாசிப்பு பழக்கம் சுத்தமா போயிட்டு.
சுத்தமா
எல்லாமே மொபைல்ல பார்க்குறாங்க.
ம்.
அதுவும் ரொம்ப குறைஞ்ச நேரத்தில அத ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறாங்க.
குறைஞ்ச நேரத்துல.
அது மைண்ட்ல அவங்களுக்கு ஒட்ட மாட்டேங்குது. அவங்க ஒரு வாசிப்புக்குள்ள போயி, அவங்க புத்தகங்கள வாசிக்க ஆரம்பிச்சா இந்த தெளிவு பொறந்துரும். எது காதல், எங்க நிறுத்தணும், எங்க விலகணுங்கிற அந்த ஐடியா அவங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்.
அது இவங்கள அந்த வாசிப்பு பக்கம் தள்ளி விடணும். அதுக்கு தான் நான் சொல்றேன். ஒரு நாள் சோசியல் மீடியாவ நீங்க சர்வர டவுன் பண்ணி வச்சுட்டு, ஒரு நாள் வாசிப்புக்காக ஒதுக்குங்க. ஸோ மாணவன் அந்த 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 இதுக்கு போயிட்டு வரட்டும். ஸோ அதில உள்ள ருசி கண்டுட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா இவன் சோசியல் மீடியாவிலேருந்து விலகுறதுக்கான வாய்ப்பு.
ஆனா நெறைய செய்திகள் பார்க்குறோம் சார். இன்னைக்கு வந்துட்டு பெற்றோர்கள் வந்துட்டு மாணவர்கள கண்டிக்கிறதுக்காக, அவங்கள இது பண்றதுக்காக ஒரு செல்ஃபோன புடுங்கி வச்சா, ஒரு 1 மணி நேரத்தில சூசைட் போற அளவுக்கு பசங்க இருக்காங்க இன்னைக்கு.
ஆமா.
இப்ப அதுல வந்துட்டு இது எப்படி சாத்தியம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் சார். அது பெற்றோர்கள் தான் காரணம். நான் மாணவர்கள குறையே சொல்ல மாட்டேன் சார். இளைஞர்கள குறையே சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
இந்த குற்றம் ஃபுல்லா நம்ம தான் செஞ்சிருக்கோம். அழுது புடுக்கி அடம் பிடிக்கிறான்னு ஒரு ஃபோன வாங்கி குடுத்துடுறோம். அப்புறம் அவன் அத யூஸ் பண்ணாம எப்படி இருப்பான்? ஃபோன் வாங்கி குடுக்குறதும் நம்ம தான் வாங்கி குடுக்குறோம்.
நம்ம தான் வாங்கி குடுக்குறோம்.
அப்புறம் அவன பார்க்குறானேங்கிற குறையும் நம்ம தான் சொல்றோம். இது பெற்றோர்கள் தான் இதுக்கு முழு முதல் காரணமா இருக்கிறாங்க. வாங்கி குடுத்துர்றாங்க. பெற்றோர்கள் ஏன் முழு முதல் காரணமா இருக்காங்கன்னா, இப்ப அந்த கூட்டு குடும்பங்கிற அமைப்பு சிதைஞ்சு போச்சு சார்.
கண்டிப்பா சார்.
எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆச்சு.
நிச்சயமா.
ஒரு குழந்தை இருக்கு.
நிச்சயமா சார். ஒரு குழந்தை.
அந்த குழந்தைக்கு இவங்க வந்து செல்லம் குடுக்கணுமே, அவனுக்கு கேட்டதெல்லாம் குடுக்கணும்.
கொடுக்கணும்.
அவனுக்கு எல்லாமே அவைலபிளா வச்சிருக்கணும்னு நெனைக்கிறாங்க. அது வந்து அது பிரியரா அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமானதா படுது.
ஆமா சார். அது தனக்கு கிடைக்காதது தான் புள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு அது
பிள்ளைக்கு கிடைக்கணுங்கிற அந்த அந்த மைண்ட் செட்டு எல்லாருக்குமே இருக்கு.
இருக்கு.
அது இந்த மாரியான தவறான வழிகளுக்கும் தவறான வழியாவும் போகுது.
சார் இன்னைக்கு வந்துட்டு மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் இந்த ஜெனரேஷன் கேப் இது எப்படி ஃபீல் பண்றீங்க சார் நீங்க வந்து?
இல்ல சார். ஜெனரேஷன் கேப்புங்கிறத நான் ஆரம்பத்துலேருந்தே நான் அத வந்து ஒரு ஒரு குறையா எடுக்கறதில்ல சார். ஏஜிங் வந்து ப்ராசஸ் சார். இன்னைக்கு எனக்கு வயசாச்சு, நாளைக்கு உங்களுக்கு வயசாகும். நாளான்னைக்கு என்னுடைய மாணவனுக்கு வயசாகும். இது ஒரு ப்ராசஸ். இது ஒரு குறையும் கிடையாது சார்.
இல்ல சார். அதுல என்னன்னாக்கா சாதாரணமா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் சொல்லலாம்னு ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பூமர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னைக்கு ஒரு வார்த்தை புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க.
<laughs> ஆமா.
பூமர் அப்படின்னு.
பூமர்ன்னு சொல்லிர்றான். கிரன்ச்சியா இருக்குதுன்னு சொல்றாங்க சார்.
கிரிஞ்சுங்கிறாங்க, பூமர்ங்கிறாங்க. இதெல்லாம் வார்த்தைகள் கேட்கும்போதே கோவங்கள் வருது நமக்கு.
ஆமா.
இது எப்படி நீ இப்ப ஏன்டா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், நீ முதல்ல அத காது குடுத்து கேட்டா தானே, அப்படி கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல அது
ஸோ அது ஜெனரேஷன் கேப் தானே அது. அது
இல்ல சார். இது ஜெனரேஷன் கேப்புன்னு இத சொல்ல முடியாது சார். இது அவங்களோட புரிதலின்மை தான். இப்போ ஜெனரேஷன் இப்போ கேப்பு நான் என்னோட ஜெனரேஷன நான் கையால அள்ளி வாயில சாப்பிட்டேன் சார்.
தப்பு.
என் ஜெனரேஷன்.
ம்.
இப்போ உள்ள ஜெனரேஷன் வேணா ஸ்பூனால அள்ளி வாயில வைக்கலாம்.
ஃபோன்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
வேற ஒண்ணும் பெரிய மாற்றம் ஏற்படல. இப்போ உள்ள ஜெனரேஷன் கையாலயோ, ஸ்பூனாலோ அள்ளி காதுல போட்டுக்கிட்டாங்கன்னா நான் ஒத்துப்பேன் சார்.
தப்பு.
ஜெனரேஷன் கேப் இதுன்னு.
ம்.
எந்த ப்ராசஸ்ல எதுவும் மாற்றம் இல்லையே சார்.
மாற்றம் இல்ல.
அம்மா, அப்பாவுக்கு பொறக்குறான். அம்மா வளர்க்குறா.
அந்த தாய் தான் வளர்க்குறா. அந்த ப்ராசஸ்ல எதுவும் மாற்றம் இல்ல. அந்த ஜெனரேஷன் என்ன என்னோட ஜெனரேஷன் அதே மாரி தான் நீனும் பொறக்கிற, வளர்ற. என்ன உனக்கு ஒரு மொபைல் கையில கிடைச்சிருச்சு. அந்த மொபைல மட்டுமே வச்சுக்கிட்டு, அந்த மொபைல்ல அப்ளிகேஷன் நமக்கு யூஸ் பண்ண தெரியல. அந்த மொபைல் யூஸ் பண்ண தெரியலன்னா, நம்ம பூமரங்களா மாறி நின்னுர்றோம். அப்படின்னு நெனைக்கிறேன் நான்.
இல்ல வீட்லயே வந்துட்டு பேரண்ட்ஸ்க்கும் உள்ள பசங்களுக்கும் இடையிலேயே கேப் இருக்கா இன்னைக்கு இந்த மொபைல்னால?
நெறைய கேப் இருக்கு சார். நெறைய கேப் இருக்கு.
ம்.
அவங்க வந்து 3 பேரும் வீட்ல இருந்தாலும் 3 பேரும் 3 ஃபோன்ல இருக்காங்க. அவங்க 3 ஃபோனோட தான் தொடர்புல இருக்காங்க சார். ஒருத்தர் ஒருத்தரோட பேசுறது கிடையாது. எப்ப பேசிக்கிறாங்கன்னா, பெருமழை, பெரு வெள்ளம் வந்து கரண்ட் இல்லாம போய், ஃபோன் இல்லாம போய், டவர் இல்லாம வீட்டு இருந்தா அப்பதான் அவங்க பேசிக்கிறதுக்கான நெறைய மீம்ஸ்லாம் கூட வருது.
ஆ. வீட்ட விட்டு வெளில போக முடியாதது. ம்.
அப்பதான் அவங்க பேசிக்கிறாங்க. "ஓ! நீ என் பக்கத்து வீட்ல தான் இருக்கியா? ஓ! நீ என் அண்ணனா?" அந்த மாரியான மனநிலைக்கு வந்துட்டாங்க சார்.
<laughs> ஆ.
இன்னொன்னு வந்து சார், இந்த ஃபோனால அவங்களுக்கு ஒரு ஆங்சைட்டிங்கிற ஒரு வியாதி வருது சார். நெறைய பசங்கள பார்க்குறேன். அதுக்கான மாத்திரை எடுத்துக்கிறாங்க அது.
ம்.
அந்த அந்த ரீல் பார்த்து பார்த்து.
ம்.
அவங்களால ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல அந்த கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
பண்ண முடியும்.
20 நிமிஷமே அதிகம் அவங்களுக்கு.
ஆ.
அவங்க வந்து ஒரு 3 மணி நேரம் லெசன ஒரு 30 செகண்ட் ஸ்டேட்டஸ் மாரி கேட்குறாங்க.
ஓ!
சின்னதா.
சின்னதா. ஆ.
அது எப்படி சார் சாத்தியம்? அது எப்படி முடியும்? இதெல்லாம் இந்த ஜெனரேஷனோட எதிர்பார்ப்பா இருக்குது.
<laughs> ஆ. ம்.
இது எல்லாத்துக்கும் சுத்தி சுத்தி வந்தா இந்த விஞ்ஞான வளர்ச்சிய நம்ம தான் காரணம் காட்ட வேண்டியிருக்கு. இத எப்படியாவது ரெகுலேட் பண்ணா தான் சார் இது இந்த சமூகத்துக்கான மாற்றம் கிடைக்கும்.
சார், இப்ப நீங்க பேராசிரியர் இருக்கிறதுனால இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த அரசியல் பத்தி பேசிட்டு இருப்போம் பேசினதுனால, இப்ப நடிகர் vijay வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். சார். ம். ஆமா சார்.
ஸோ 2026ல அவரு வரப்போறதா சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்.
மாணவர்களோட மனநிலை எப்படி இருக்கு? vijay அது ஆதரவு தெரிவிச்சு பேசுறாங்க. நீங்க கல்லூரியில பார்க்கும்போது கல்லூரி மாணவர்கள் எப்படி பேசுறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு?
இல்ல, vijay வந்து அரசியலுக்கு வந்து அவர் ஒரு பெரிய புகழுக்காகவோ, பணத்துக்காகவோ வரல சார். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி நெறைய புகழ், பணம்லாம் இருக்கு.
ம்.
தன்னை இந்த அளவுக்கு உயர்த்திய மக்களுக்கு ஏதாவது கைமாறு செய்யணுங்கிற மாதிரி தான் அவரோட மனநிலை இருக்கும். அதுக்காக தான் அரசியல் வர்றாரு. அவர நம்பி பெரிய மாணவர் கூட்டம், இளைஞர் கூட்டம், அவர் சொன்னா கேட்கறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கு சார். அவர எல்லா வகையிலும் ரசிக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்கு.
ம்.
அவங்களும் வரவேற்க தான் செய்றாங்க. நான் சந்தித்த மாணவர்கள்லாம் எல்லாரும் அந்த எப்படி வோட்டர் ஐடி வாங்குறது சார்ன்னு கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு how to get the voter ஐடின்னு கூகுள்ல போட்டு தேடுற மாணவர்கள் தான்.
கூகுள்ல போட்டு தேடுறேன்.
அந்த மாரி மாணவர்களையும் பார்த்துருக்கேன்.
ம்.
அவங்களும் அந்த vijay அரசியல் வருகைய எதிர்பார்க்குறாங்க. ஒரு சினிமாவ எதிர்பார்க்கிற மாரி எதிர்பார்க்குறாங்கன்னு தான் என்னோட நான் கண்ட, கேட்ட மாணவர்கள்ட்ட கிடைத்த ஃபீட்பேக்கா சொல்லலாம்.
எதிர்பார்ப்பு. அது. சார், நீங்க ஒரு பேராசிரியரா இருக்கிறதுனால இன்னொரு கேள்வி கேட்டு vijay பத்தின ஒரு கேள்வி தான்.
ம், ம்.
இப்ப மாணவர்கள் சப்போர்ட் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்க பார்த்த வரைக்கும் மாணவர்கள் சப்போர்ட் விஜய்க்கு நிறைய இருக்கு சொல்றீங்க. vijay என்ன மாதிரி வியூகம் வகிக்கலாம்னு நினைக்கிறீங்க? அரசியல்ல வந்தா இதெல்லாம் செஞ்சா மாணவர்களோட சப்போர்ட் இன்னும் அதிகம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா vijay என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
இந்த வியூகம் தெரியல சார். ராஜதந்திரம், வியூகம்லாம் சொல்றாங்கல்ல அரசியல்ல.
ஆ.
அதுல எனக்கு பெரும்பாலும் ஒப்புதல் இல்ல சார். அது வந்து ஒரு வேற ஏன்னா ஒரு மார்க்கெட் பண்றதுக்கோ, இல்லன்னா ஒரு வியாபாரம் பண்றதுக்கோ வேணா வியூகம், ராஜதந்திரம்.
ம்.
இல்லன்னா ஒரு வார் பண்றதுக்கு வேணா வியூகம் வகுக்கலாம், ராஜதந்திரம்லாம் பண்ணலாம். மக்கள் சேவைக்கு எதுவுமே தேவையில்ல சார். சாதாரண ஏழை எளிய மக்கள, நடுத்தர மக்களை மேலுக்கு கொண்டு வர்றதுக்கு எந்த வியூகமும் தேவையில்ல.
ம்.
அவங்களோட சேவை செய்யணுங்கிற எந்த ஊழலற்ற, லஞ்சமற்ற, எந்த சாதிய பாகுபாடு, மத பாகுபாடு இல்லாத ஒரு மனப்பான்மை தான் வியூகம்.
ம்.
அதுதான் ராஜதந்திரம்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, மாணவர்களை ஈர்க்கிறதுக்கு இப்ப நீங்க நிறைய மாணவர்கள் தினமும் சந்திக்கிறீங்க.
ம். ம்.
அதனால கேட்கிறேன் உங்ககிட்ட இந்த கேள்வி நானு.
ம், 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 ம்.
மாணவர்களை ஈர்க்கணும்னா மாணவர்களோட மனநிலை இப்படி இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் அவர் செஞ்சா மாணவர்களை இன்னும் கொஞ்சம் அதிகம் கவர முடியும் அப்படின்னு நினைச்சா என்ன நினைக்கிறீங்க?
இல்ல மாணவர்களும் அவங்க தான் சொல்றேன். அவங்களுக்கும் மாணவர்கள் பெரும்பாலும் இந்த சாதிய அடிப்படையில அவங்க இதுவரைக்கும் இல்ல சார் அவங்க.
இல்ல.
அவங்களும் இத தான் எதிர்பார்க்குறாங்க சார். எல்லாமே நேர்மையா நடக்கணும். எதுவும் எல்லாமே தரமானதா இருக்கணும்.
தரமானது.
ஊழலற்ற நிர்வாகமா இருக்கணும். அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதை யாராவது செஞ்சிட மாட்டாங்களா?
ம்.
அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க. vijay சார பொறுத்தவரையில அவர நம்பி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு சார்.
கூட்டம்.
அவர் அவர கொண்டாடுற கூட்டம் ஒண்ணு இருக்கு. அவர் எது சொன்னாலும் அதை செவிமடுக்கிற கூட்டம் இருக்குன்னு தான் என்னோட கணிப்பு. அவரு என்னோட ஒரு மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியா நான் சொல்லணும்னா, அவர் 2 விஷயத்துல அவரு செயல்பட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ம்.
ஒண்ணு வந்து இன்டர்னல் ஃபேக்டர், இன்னொன்னு வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர். இன்டர்னல் ஃபேக்டர்னா சார், அவர் ஒரு அமைப்பு ரீதியா அவர் கட்சியை அவர் ரெடி பண்ணணும் சார்.
ம்.
ஒரு சிஸ்டம் பேஸ்டு அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த கட்டமைப்பை வைக்கணும் அவர்.
ம்.
ஏன்னா இவர் ஒரு ஆள் மட்டுமே இந்த ஒவ்வொரு கட்சியை நடத்த முடியாது. அவருக்கு நிறைய ஃபோர்ஸஸ் வேணும், சோர்சஸ் வேணும்.
கண்டிப்பா. ம்.
அவங்க ரொம்ப சுத்தமானவங்களாகவும் நேர்மையானவங்களாகவும் அவரோட எண்ண ஓட்டங்களோட டியூன் ஆகிறவங்களாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது அவருக்கு பலம். இல்லைன்னா அவர் வந்து அவருக்கே அவரோட இமேஜை போகிற அளவுக்கு இவங்க பண்ணிடக்கூடாது. அந்த கட்டமைப்பை அவர் ஏற்படுத்தணும். கட்டமைப்புனா ரொம்ப ஸ்ட்ராங் சிஸ்டம் பேஸ்டு ஒரு கட்டமைப்பை அவர் ஏற்படுத்தணும் சார்.
ம்.
இப்போ எப்படி திமுகலாம் ஒரு கட்டமைப்போடு இருக்காங்க, அந்த மாதிரி சிஸ்டம் பேஸ்டு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறது தலையாய வேலை. அது ஒரு இன்டர்னல் ஃபேக்டர். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா புதுசாக வர்ற அரசியலில் எல்லாரையுமே அவங்க எல்லாருமே இவரை வந்து அவ்வளோ சீக்கிரம் வர விட மாட்டாங்க.
புதுசா வர ம். வர விட மாட்டாங்க.
அது அவருக்கும் தெரியும்.
கண்டிப்பா. ம்.
அவர் மேலே 1008 கம்ப்ளைண்ட்டை சொல்லுவாங்க.
ம்.
அவர் இமேஜை வந்து சோசியல் மீடியாவில் ஸ்பாயில் பண்ணுவாங்க. சின்ன தவறு நடக்காதான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை பெருசாக்குவாங்க.
ம்.
அப்புறம் அவரை வந்து சோதனைகள் வரும்.
ம்.
அவர் தவறே செய்யாமல் கைது பண்ணுறதெல்லாம் இந்த காலத்தில் சாத்தியம்.
சாத்தியம்.
அவர் போய் அதுலேருந்தெல்லாம் மீண்டு வரணும்.
<laughs> ம்.
அதுக்கான மனப்பக்குவத்தெல்லாம் அவர் இருக்கும். அவர் அதெல்லாம் யோசிக்காமலாம் அவர் ஸ்டெப் வச்சிருப்பார்.
இல்ல, அதெல்லாம் யோசிச்சிருப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. அதெல்லாம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. சார், அப்புறம் நீங்க ஒரு சிறுகதை எழுத்தாளராகவும் இருக்கிறதுனால இன்னொரு கேள்வி.
ம்.
மாணவர்கள் மத்தியில இன்னைக்கு இலக்கிய ஆர்வம் எப்படி இருக்கு சார்?
இலக்கிய ஆர்வம் கிட்டத்தட்ட 0 தான் சார். யாரும் வாசிப்பு பக்கம் போவே இல்லை சார்.
வாசி பக்கம் போகல.
1000 மாணவர்கள்ல ஒரு மாணவராவது வாசிப்பானாங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் சார் இருக்குது.
ம். ம்.
அதுவும் அவங்க வாசிக்கிறதுக்கு வேணால் ஒரு பேராகிராஃபில் ஏதாவது எழுதி கொடுக்க முடியுமான்னு பார்க்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு யாரையுமே தெரியாது சார். பாரதியார் தெரியாது, திருவள்ளுவர் தெரியாது, எந்த இலக்கியங்களும் தெரியாது, எந்த இதிகாசங்களும் தெரியாது, எந்த காப்பியமும் தெரியாது அவங்களுக்கு.
தெரியாது. ம்.
ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம் ஏதோ ஒரு இப்போ ஸ்கூல் லெவலில் படிச்சிருப்பாங்க, அதை அப்பயே மறந்துட்டாங்க. அதுக்கு பற்றியான எந்த சிந்தனைகளுமே அவங்கள்ட்ட இல்லை.
ம்.
இது குறையா சொல்லலை, இது அவங்களுக்கு அப்படி இல்லை, அவங்க சூழல் அப்படி அமைஞ்சு இருக்குது. அவங்க அதை அது இல்லாமல் அவங்களோட சர்வைவல் ஆகுதுங்கிறதுனால அவங்க அது பக்கம் போகிறதில்லன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் சந்திக்கிற மாணவர்கள்ட்ட, நான் பேசுகிற மாணவர்கள்ட்ட எல்லாம் எப்படியாவது நான் எழுதுகிற கதைகளோ இல்லை மற்ற கதைகளையோ சொல்லி அவங்கள படிக்க தூண்டுறோம்.
ம். ம்.
பட் அவங்க சொன்னால் கேட்டுக்கிறாங்க, அந்த கதையை கேட்குறாங்க.
ம்.
படிக்கிறதுக்கான ஆர்வம் அவங்களுக்கு கம்மியாக இருக்குது சார்.
கம்மியா இருக்கு.
நான் தான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அவங்களுக்கு எமோஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அஃபிலியேஷன் கம்மியாயிடுச்சு சார்.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து திணிக்க முடியாது. இது அவங்களா அதை இன்பில்ட்டாக அவங்களுக்கு வரணும்.
ம். ம்.
அதுக்கு குடும்ப சூழல் காரணமாக இருக்கலாம்.
சரி சார். இவ்வளோ நேரம் நம்ம அரங்கத்துக்கு வந்து பல நல்ல தகவல்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி, thank you.
நன்றி Sir.